சகல விதமான வாழ்வில் எதிரி தொழுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் செய்யக்கூடியது லட்சுமி நரசிம்மர் அல்லது வராகி யந்திரம், இதை வச்சு பூஜை பண்ணுங்கள். அளவு முறையில் கரெக்டாக செய்தீர்களால் வசமாகும், எதிரிகள் நம்மிடம் விழுந்து விடுவார்கள். கோடான கோடி வணக்கம், நமஸ்காரம். தங்கள் குடும்பத்தில் வாழ்வில் வளமாக இருக்கவும், மனம் சந்தோஷமாக இருக்கவும், எங்கும் ஆனந்தமாக இருக்கவும், எந்த ஒரு தடை இல்லாமல் ஏகானந்தமான நித்தியானந்தமான மயமான வாழ்வதற்கு என்ன வழி? எதிரி இருக்கக்கூடாது. கடவுளுக்கு எதிரி, தொழிலுக்கு எதிரி, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையினால் எதிரி, பூமியினால் எதிரி, வீட்டினால் எதிரி, வண்டி வாகனத்தினால் எதிரி, இப்படி வழக்கினால் எதிரி, உத்தியோகத்தினால் எதிரி, அதுபோல் காவல்துறை விமானப்படையில் இருந்தாலும் சரி அவர்களுக்கும் எதிரி, உத்தியோகத்தில் பெரும் அதிகாரிக்கு அதிகாரிக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள், வீட்டினால் ஏற்படக்கூடிய சகல விதமான வாழ்வில் எதிரி தொல்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த எதிரிகளிலிருந்து நாம் வெளியேற வேண்டும். அல்லது நாம் போனால் போகட்டும் வளைந்து கொடுக்கலாம். அல்லது அந்த எதிரி இல்லாமல் வாழ்வதற்கு என்ன வழி? நம்ம நயந்து பேச்சு நயம் இருக்கிறது, சொல் நயம் இருக்கிறது, உடல் நயத்தோடு வாழ்வதற்கு அந்த பணிவு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்வது ஒன்று இருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக இதெல்லாம் நாம் இறை மார்க்கத்தோடு செய்கிறோம், பற்றற்று செய்கிறோம். முழுமையாக பற்று இல்லாமல் செஞ்சோமால் அது தடை வரும், வெறுப்பு உண்டாயிரும். அது செய்யக்கூடாது. எதுவும் இது பகவான் கொடுத்திருக்கிறான், இறைவன் இதை நமக்கு கொடுத்திருக்கிறான். இது மூலியமாக காரியங்கள் நடக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும் எதிரில்லாமல் வாழ்வதற்கு என்றால், நாம் செய்யக்கூடியது லட்சுமி நரசிம்மர் அல்லது வராகி யந்திரம், இதை வச்சு பூஜை பண்ணுங்கள். இல்லாட்டி அமாவாசை திதியில பிரத்யங்கிற யாகத்திலே சில கோரிக்கைகளை எழுதி போட்டு பண்ணுங்கள். அமாவாசை யாகங்கள் பண்ணலாம். அல்லது இந்த சத்துருக்காக ஏற்படக்கூடிய அனைத்து பெயர்களை சொல்லி நாம் பண்ணலாம். சரி, வீட்டில் ஏதாவது செய்ய முடியுமா அப்படி என்றால் விளக்கெண்ணெய் இரநூறு, அதாவது நிறையா சொல்கிறேன், அது மாதிரி பண்ணி கொடுங்கள். சரியா? இழுப்பெண்ணெய் இரநூறு, புங்கெண்ணெய் இரநூறு, விளக்கெண்ணெய் அரை லிட்ரு, நல்லெண்ணெய் ஒரு லிட்ரு, நெய் இரநூறு அல்லது முந்நூறு வச்சுக்கோங்க. இது கிராம்பு உள்ளே போட்டுக்கோங்க. சிவப்பு திரினால விளக்கேற்றுங்க. எருக்கில் திரி இதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணவே கஷ்டமாக வருது. இதெல்லாம் பண்ண இல்லை, அளவு முறையே பண்ணுங்க. சரி, நான் சொல்கிறேன் அளவு முறை சொல்லிட்டேன். அஞ்சு வகை என்ன போனால் அது இருக்கிறதெல்லாம் இல்லை அப்படின்னு அளவு முறையில் கரெக்டாக செய்தீர்களால் வசமாகும், எதிரிகள் நம்மிடம் விழுந்து விடுவார்கள். அதுக்கு அடுத்தபடியாக ரொம்ப கொடுமையாக இருக்கிறது வேப்ப மரத்து ஒட்டு அமாவாசை என்று எடுங்கள். எடுத்து கறிக்கு சாம்பலாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதில் காக்கா கூடு இருக்கும். அந்த காக்கா கூடுல அதுக்குள்ளே வய மற்ற எந்த பிராணியுமே கம்பி வச்சு கட்டாது. மனுஷன் கட்டுவான், அதுக்கடுத்து காக்கா கட்டும். அப்போ அந்த கூடோடு எடுத்து முள்ளுலாம் இருக்குது, சீமக்கருவெல்லாம் வச்சுருக்கோம். அதனால் எல்லாத்தையும் கருக்கி அதோட ஒன்று சேர்த்து சுத்தமான வேப்ப எண்ணெய், பச்சைக்கற்பூரம் அதில் சேர்த்து அளவுக்கு ஏற்ற மாதிரி முறையாக செய்ய வேண்டும். அது நன்கு அரைத்து அதுக்கான மந்திரங்கள், சத்துரு மாரணத்துக்காக மந்திரங்கள். அறிவோம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஹம் ஓம் வம் லம் கம் சீம் சம் பம் ரம் யம் சிம் அகோர அகோர மயான ருத்ர காளியே அகோர மகா வராயே அகோர பிரித்திங்கிரியே சர்வ சுர்பின்னி தேவியே. அடியனுக்கு இந்த இடத்துல எதிரி பேர் யார் யார் பேரோ சொல்லுங்க. சொல்லி சகல சத்ரு நாசாய நாசாய சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசமாக வசமாக நமோ நமக. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். சத்துருகள் நம்ம கிட்ட வசமாவார்கள். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.